வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். Moris Pannai Vlogலேருந்து ஸ்ரீவித்யா சண்முக சுந்தரம் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி வந்து மினி ஜாங்கிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
மினி ஜாங்கிரிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இதே டம்ளரால் அரை டம்ளர் வந்து நான் கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் ஜீனி, கொஞ்சம் ஃபுட் கலர். இதுதான் தேவையான பொருட்கள். மினி ஜாங்கிரி இனிமேல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கணும். நான் ஊற வச்சுட்டு அரை அரைக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், உளுந்து நல்லா ஒன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா உளுந்து இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும் உளுந்தை. பாருங்கள், நல்லா நைஸாக உளுந்து தெரியாத அளவுக்கு. கிரைண்டர்லாம் அரைக்கலாம், நான் மிக்சிலே அரைச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு போட்டு கலந்துக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு ஃபுல்லாக போட்டாச்சு. இதை போட்டு நான் கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லைட்டாக ஆரஞ்சு ஃபுட் கலர் போட்டிருக்கேன், கேசரி கலர், அதையும் போட்டு கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாதி கலந்துருக்கேன், ஃபுல்லாக கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சர்க்கரை பாகுக்கு நம்ம இதில் ரெண்டு டம்ளர் சுகரை அளந்து எடுத்துருந்தோம். அதே மாதிரி ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு வச்சிடலாம். ஒரு கம்பி பதம் தான் பாகு. ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சு வச்சோம்னா நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பாகு வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இந்த மாதிரி ஒரு கவர் தான் எடுத்திருக்கேன். இந்த கவர் வந்து நல்ல கவரு. இந்த கவரில் எடுத்துகிட்டு இதில் வச்சு நம்ம உள்ள மாவு போட்டு டம்ளருக்குள்ளே வச்சு போட்டோன்னா ஈஸியாக இருக்கும். போட்டுட்டு அப்புறம் கடைசியாக கட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
நான் சொன்னேன், நான் ஊருக்கு போய் பேசணும்ல.
இப்போ இதை வந்து இந்த இதில் மாவு போட்டுக்கலாம். டம்ளருக்குள்ளே அப்படியே போட்டுடலாம் மாவை. பாருங்கள், இந்த அளவுக்கு கவரில் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம இதில் புளியலாம். சிம்முக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மீ இதாக இருக்கணும். பாருங்கள், எப்படி புளிஞ்சுக்கலாம். ஏன் நான் பணியார சட்டியில் புளியறேன்னா கரெக்டாக நம்மளுக்கு மற்ற சட்டியில் புளிஞ்சோன்னா நம்மளுக்கு ஓடும் இங்கேயும் அங்கேயும். இதுவே பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு. இதுன்னா நம்ம பாட்டுக்கு இந்த குழிக்குள்ளே அழகாக நம்ம சுற்றிடலாம்.
பாருங்கள், நீட்டாக அழகாக வந்துருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு சுற்று, அதுக்கப்புறம் அதில் அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ஒரு சுற்று பாருங்கள், இப்படி ஒரு சுற்று, இன்னொரு சுற்று, அதுக்கப்புறம் அப்படியே அதுலேயே அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே போட்டே வர வேண்டியதுதான். ஒரு சுற்று, ரெண்டாவது சுற்று, அதுக்கப்புறம் அதில் அப்படியே இந்த குட்டி குட்டி குட்டியாக வளையமாக போட்டுற வேண்டியதுதான். நல்ல கலர் வந்திருக்கு, கடையில் இருக்க மாதிரியே கலர் வந்திருக்கு. ஆனால் இது ஃபோட்டோவில் வே கம்மியாக தெரியுது. ஆனால் இது ஜாங்கிரி ஜாங்கிரி கலர் அப்படியே வந்துருச்சு. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை போடும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈஸி ஆகிடும். இது ஒன்றும் பெரிய இதே கிடையாது. அந்த பொறு பொறுப்பு அடங்குற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும், அதிலே அப்படியே வெந்துட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஜீரா வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்னும் ஒரு கம்பி பதம் வரல பாருங்கள். கலர் நல்லா தெரியுதா? அது அந்த லைட்டில் தெரில. இப்போ பாருங்கள், கலர் வந்து கரெக்டாக ஜாங்கிரி கலரே வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்கம் ஜீனி பாகு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து கரெக்டாக இந்த கலரே வந்துருச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் வந்தோடனே இதை எடுத்து டைரெக்டாக அதில் போட்டு அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சுருவேன் நான். இது பாருங்கள், ஒரு கம்பி பதம் வருது இதில். இப்போ நம்ம இதை ஜாங்கிரி எடுத்து போட்டுடலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து இந்த ஜீரா பாகில் போட்டுடலாம். ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அது நம்ம அடுத்து புழிஞ்சிட்டு வருவோம். அது வரைக்கும் இது அப்படியே இதுலேயே ஜீராலேயே இருக்கட்டும். அது அடுத்த செட்டு அப்படியே புழிஞ்சிட்டே வரலாம். ஒரு ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, அதுக்கப்புறம் அதுலேயே சின்ன சின்ன சின்னதாக அப்படியே குட்டி குட்டியாக போட்டு வந்தோம்னா முடிஞ்சிச்சு. ஒரு ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, அதுலேயே அப்படியே சின்ன சின்ன சின்னதாக வளையம் போட்டு வந்தோம்னா முடிஞ்சிடும். ஒன்று, ரெண்டு, ஒன்று, ரெண்டு, அதுக்கப்புறம் இந்த வளையத்தில் பாருங்கள் சின்ன சின்ன சின்னதாக அப்படியே வளையம் போட்டுட்டே இருந்தோம். இப்போ பாருங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் புளிஞ்ச உடனே எடுத்து இதை எடுத்து பிளேட்டில் வச்சிட்றேன். பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஆறட்டும், நம்ம தனித்தனியாக வச்சிடலாம். ஆறட்டும். ஆறினோன்னே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை பரட்டி விட்டுறலாம். இந்த கொஞ்சம் பொறு பொறுப்பு அடங்கிருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம பரட்டி விட்டுறலாம். இது பாருங்கள், இந்த பொறு பொறுப்பு அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து இதில் ஜீராவில் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா நல்லா இப்போ மறுபடியும் எடுத்து போட்டிருக்கோம். இப்போ தான் ஊறட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த ஃபஸ்ட்டு எடுத்தது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். ஆறினோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது மாவு, இவ்வளோ தான் இருக்குது. நம்ம மறுபடியும் இந்த டம்ளருக்குள்ளேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம எடுத்து விட்டு, நீங்கள் இந்த லைட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஆயில் கவர் இதெல்லாம் இருந்தால் புளியறது வழுக்கிட்டு போகும், ச சரியாக வராது. இந்த மாதிரி லைட்டாக இருக்க கேரி பேக் இருந்தால் கூட போதும், துணியெல்லாம் தேவையில்லை. டம்ளருக்குள்ளே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு திருப்பி ஸ்பூனில் போட்டோன்னா முடிஞ்சிருச்சு. நான் ஸ்பூனில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி ஃபில் பண்ணிட வேண்டியதுதான் மாவை.
திருப்பி ஃபில் பண்ணிவிட்டு மறுபடியும் புளிய வேண்டியது தான். ரொம்ப நிறைய வச்சுக்காதீங்க. நீங்கள் உள்ளங்கை அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ரொம்ப போச்சுன்னா உங்களுக்கு புளியறது சிரமமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டு செட்டு எடுத்திருக்கேன் நான். இன்னும் ஒரு ரெண்டு செட்டு வரும். எப்படியும் அறுபதுக்கு மேலே வரும். நம்ம வந்து ரெண்டு, நீங்கள் ரெண்டு டம்ளர் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு டம்ளர் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அளவு வந்து இரநூறு கிராம். என்னோடய டம்ளர் அளவு வந்து இரநூறு கிராமு. இரநூறு கிராமுக்கு அறுபது வரும் உங்களுக்கு தாராளமாக. நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு அந்த ரவுண்டு வரலைன்னா நீங்கள் சும்மா இந்த மாதிரி சாதாரணமாக இந்த இதே ரவுண்டே அப்படியே பண்ணிடலாம். இப்படி பண்ண சுத் வெறும் ஒரு இது மேலே அப்படியே ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம இந்த அவ்வளோதான். இந்த மாதிரி சுற்றிட்டா கூட நீட்டாக வந்துடும். ரொம்ப அந்த மாதிரி உங்களுக்கு வரலைன்னா கூட இந்த மாதிரி சுற்றிக்கலாம். வெறும் வெறும் ரவுண்டு, வெறும் ரவுண்டு, அவ்வளோதான். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஓகே தான். அது வரலைன்னா நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோதான். இது வெறும் ரவுண்டு மட்டும்தான். அந்த பூ மாதிரியெல்லாம் போடாமல் சும்மா இது ஈஸி. இந்த மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். பாருங்கள், இந்த மாதிரி போட்டிங்கனாலும் ஈஸி தான் உங்களுக்கு. இந்தா இந்த மாதிரி போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸி தான், ஒன்றும் கஷ்டமே இல்லை. அப்படியே பூ மாதிரி போடணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து எடுத்து நம்ம ஜீராவில் போட்டுடலாம், அவ்வளோதான். இது ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு டம்ளர் ஜீரா பாருங்கள், சாரி ரெண்டு டம்ளர் சுகருக்கு கரெக்டாக தான் இருக்குது. நான் கூட இன்னும் கொஞ்சம் வைக்கணுமோன்னு நினச்சேன். போன தடவை ரெண்டரை வச்சு எனக்கு நிறைய ஜீரா மீந்துருச்சு. இது ரெண்டு டம்ளர் கரெக்டாக இருக்குது. முடிஞ்சிருச்சு, மாவும் முடிஞ்சிருச்சு, ஜீராவும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் பாருங்கள், இதோடு முடிஞ்சிருச்சு. ரெண்டு டம்ளர் போதும்.
வணக்கம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஜாங்கிரி ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. இது வந்து சும்மா அப்படியே நான் பூ போடாமல் அப்படியே சுற்றின சுற்றி சுற்றி போட்டது. இது ஒரு நாற்பத்தஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து பூ மாதிரி இப்படி போட்டது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வந்திருக்கும். ரெண்டுமே இரநூறு கிராம் டம்ளரில் போட்டது தான். சுகர் ரெண்டு டம்ளர் தான் சுகரு. கடைசி வரைக்கும் கரெக்டாக போயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, லைக் பண்ணதுக்கு நன்றி. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இந்த பணியாரக்கல்லில் சுட்டோன்னா ஈஸியாக சுட்டலாம். ஒரு டம்ளர் இரநூறு கிராம் டம்ளர் இது. ஒரு டம்ளருக்கு இவ்வளோ வருது. ஒரு டம்ளர் போட்டாலே தாராளமாக இருக்கும் ஒரு ஃபேமிலிக்கு. இது மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.